ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மருக்கு ஃப்ரெஷ்ஷான பழங்கள் கொண்டு செய்யப்பட்ட ஜூஸ் வகைகள் ஆரோக்கியமான ஒரு ஆப்ஷனாக இருக்கும்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? அப்படி என்றால் இதனை நீங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரம் இது. நீங்கள் ஆரோக்கியமான பானம் என்று கருதியது கோடை காலத்தில் உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். அது குறித்து இந்த பதிவில் விளக்கமாக பார்க்கலாம். நீங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக செய்த பழச்சாறுகளில் கடைகளில் விற்கப்படும் சாறுகளைப் போலவே அதிக சர்க்கரை இருக்கும் மற்றும் முழு பழங்கள் வழங்கும் அத்தியாவசிய நார்கள் இதில் இருக்காது. நார்ச்சத்து என்பது சர்க்கரை மெதுவாக உறிஞ்சப்படுவதை உறுதி செய்து செரிமானத்தை ஊக்குவிக்கிறது என்பதை மனதில் கொள்ளுங்கள். அடுத்து இரத்த சர்க்கரையில் அதிகரிப்பை ஏற்படுத்தலாம். பழச்சாறுகளை நீங்கள் அருந்தியதும் உங்களுடைய இரத்தத்தில் உடனடியாக சர்க்கரையின் அளவு அதிகமாகிவிடும். இது நீங்கள் சோடா குடிப்பதற்கு சமம். இதனால் உங்களுடைய கலோரி அதிகரிக்கிறது. அது மட்டுமில்லாமல் முழு பழங்கள் சாப்பிட்ட பிறகு கிடைக்கும் வயிறு நிரம்பிய உணர்வு இதில் இருக்காது. அடுத்ததாக உடல் எடை அதிகரிப்பு. இது பெரும்பாலும் அதிகப்படியாக உணவு சாப்பிடுவது மற்றும் அதனால் உடல் எடை அதிகரிப்பு போன்றவற்றை விளைவிக்கிறது. எனவே எப்பொழுதும் பழச்சாறுகளை காட்டிலும் முழு பழங்களை தேர்வு செய்வது புத்திசாலித்தனமான யோசனையாக இருக்கும். ஏனெனில் முழு பழங்களில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் அது உங்களுக்கு வயிறு நிரம்பிய உணர்வு அளித்து செரிமானத்தை சீரமைக்கிறது. அடுத்ததான் ஊட்டச்சத்துக்கள் இழப்பு. நீங்கள் பழங்களில் இருந்து சாற்றை பிழிந்து எடுக்கும் சமயத்தில் அதில் இருக்கும் எக்கச்சக்கமான ஊட்டச்சத்துக்கள் இழக்கப்படுகிறது. இது விட்டமின்கள், மினரல்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அடங்கும். மேலும் சாற்றை பிழிந்த உடனேயே அதனை நீங்கள் பருகவில்லை என்றால் மேலும் அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் அளிக்கப்படுகிறது. அடுத்ததா பற்களுக்கு தீங்கு. பழச்சாறுகள் அமிலத்தன்மை நிறைந்தவை மற்றும் அது சொத்தை மற்றும் ஈறு சேதத்தை ஏற்படுத்தும். இயற்கை சர்க்கரைகள் அதிகமாக உள்ளது. குறிப்பாக நீங்கள் அடிக்கடி அல்லது அதிக அளவில் பழச்சாறுகளை சாப்பிடும் பொழுது அது உங்கள் வாய்வழி ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கலாம். பொதுவாக பழங்கள் என்றாலே ஊட்டச்சத்துக்கள் தான். ஆனால் அவற்றை நாம் சரியான முறையில் சாப்பிட்டால் மட்டுமே அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். பழங்களை முழுதாக நறுக்கிய உடனேயே சாப்பிட்டு விட வேண்டும். பழங்களில் பல்வேறு விட்டமின்கள், மினரல்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிக அளவில் உள்ளது. நமது அன்றாட உணவில் பழங்களை சேர்த்து சாப்பிட்டு வர உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். கோடை காலத்திற்கேற்ற வகையில் உணவை மாற்றி அமைப்பது அவசியம்.